Delhi car வெடிப்பு சம்பவத்தில் துருக்கிக்கு தொடர்பா என புலனாய்வு அமைப்புகள் சந்தேகித்து வருகிறார்கள். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது துருக்கி நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. இந்த Delhi கார் வெடிப்பு வழக்குல துருக்கிய தொடர்பு படுத்தி சந்தேகப்படுறதுக்கு இரண்டு முக்கியமான காரணங்களை சொல்றாங்க. ஒன்று, இப்ப நீங்களே குறிப்பிட்ட மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கி இருந்தது. அந்த நேரத்துல அவங்களுடைய போர் விமானம் கூட பாகிஸ்தானுக்கு வந்தது. அது பற்றி கேட்டபோது எரிபொருள் நிரப்புவதற்காக தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி போர் கப்பல் ஒன்று வந்த போதும் இல்ல இல்ல இது வந்து நலன் அடிப்படையில நட்புறவு அடிப்படையில தான் அங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு முக்கிய நபர்கள், அதாவது ஒருவர் வந்து அந்த தற்கொலைப்படை தாக்குதலை நடத்திய உமர், மற்றொருவர் வந்து இப்ப கைதாகி இருக்கக்கூடிய முசாமில். இவங்க ரெண்டு பேரும் வந்து துருக்கிக்கு சென்று வந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. எப்படி துருக்கி போறாங்க அப்படின்னா, அதற்கு முன்பு டெலிகிராம் குரூப்ல இவங்க இணைந்ததாகவும் அதுல இருந்துதான் கான்டாக்ட் கிடைச்சு இவங்க வந்து துருக்கிக்கு போனதாகவும் சொல்றாங்க. இந்த தகவல் வந்து இருவருடைய பாஸ்போர்ட்டை ஆய்வு பண்ணும்போது கிடைத்திருப்பதாக புலனாய்வு அமைப்பை சேர்ந்த அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இவங்க எதற்காக துருக்கிக்கு போனாங்க, அங்க யாரை போய் சந்திச்சாங்க, முதல்ல இவங்க துருக்கி போறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தது யார்? இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி தான் துருக்கிக்கு போனாங்களா, இல்ல அது போலி பாஸ்போர்ட்டா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்கு. அடுத்து துருக்கிக்கு போய் யாரை பார்த்தாங்க, என்ன பேசினாங்க, அங்கிருந்து இவங்களுக்கு என்னென்ன உதவிகள் கிடைத்தன, குறிப்பாக பணம் கிடைத்ததா அல்லது வந்து வெடிமருந்துகள் அங்கிருந்து சப்ளை பண்ணப்பட்டதா, ஆயுதங்கள் கொடுத்தாங்களா? ஏன்னா AK-47 துப்பாக்கிலாம் வந்து இந்த டீம் கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணிருக்காங்க. அது மாதிரி என்னென்ன ஆயுதங்கள் அங்கிருந்து எங்களுக்கு கிடைத்தது, அடுத்து வெடிமருந்துகள் எங்க இருந்து வந்தது, அங்கிருந்து பணம் வந்ததா, அப்படி பணம் வந்துச்சுன்னா என்ன ரூட்ல வந்தது, இப்படி பல கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் தான் வந்து துருக்கியோட இதை கனெக்ட் பண்றதுக்கு காரணமாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த பயங்கரவாதிகள் வந்து தங்களுக்குள்ள பேசிக்கிறதுக்கும் சரி, அதே போல வெளியில பேசுறதுக்கும் சரி, இவங்க வந்து ஸ்மார்ட் போனை பயன்படுத்தல, பட்டன் போனை தான் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், சில ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் எல்லாருமே பட்டன் போன் தான் வச்சிருந்தோம். ஆனா கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக பார்க்கும்போது ஸ்மார்ட் போன்களுடைய வளர்ச்சி வந்து இப்ப எல்லார் கையிலையும் நம்ம ஸ்மார்ட் போனை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த ஸ்மார்ட் போனோட கம்பேர் பண்ணும்போது பட்டன் போன்ல வந்து ட்ராக் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஸ்மார்ட் போன்னா ஈஸியா பண்ணிடுவாங்க, பட்டன் போன்ங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அவங்ககிட்ட லொகேஷனை ட்ராக் பண்றதோ இல்ல அந்த போனை வந்து ஹேக் பண்றதோ இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். அதனால அந்த பட்டன் போனை தான் வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. 6 போன்களை இவங்க யூஸ் பண்ணதா சொல்றாங்க. இன்னொன்னு, இப்ப Delhi யில ஒரு கார் வந்து வெடிச்சிருக்கு i20, அதுல 80 கிலோ அளவுக்கு வெடிபொருட்கள் இருந்ததாக சொல்றாங்க. இது இல்லாம இன்னும் 2 கார்களையும் உமரும் தாரிக் அகமது அப்படிங்கிறவரும் வாங்கியிருக்கிறாங்க. அந்த 2 கார்கள் என்ன மாடல், அதை எங்க இருந்து வாங்கினாங்க, இப்ப அந்த கார் எங்க இருக்கு, இப்ப Delhi யில பயன்படுத்தின i20 மாதிரி அந்த காரையும் வந்து பயங்கரவாத செயல்களுக்கு பயன்படுத்த போறாங்களா, அதுலயும் வெடிமருந்து வச்சிருக்காங்களா, அது இப்ப யார்கிட்ட இருக்கு, இப்படி முக்கியமான கேள்விகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வச்சு இப்ப என்ஐஏவோட ஸ்பெஷல் டீம் வந்து விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.